Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அனுமதி மறுப்பால் விமானத்தில் பன்னிரண்டு மணி நேரம் தவித்த நூற்றி ஐம்பத்தி மூன்று பயணிகள். சீனாவில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயிலில் தீ விபத்து. முன்னூற்றி முப்பது பாலஸ்தீனர்களின் உடல்களை ஒப்படைத்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். அடையாளம் காண முடியாமல் தவிக்கும் குடும்பம். சென்னை அருகே விழுந்து நொறுங்கிய பயிற்சி விமானம், உள்ளே இருந்தவர்களின் நிலை என்ன? உக்ரைன் தலைநகரின் ஒவ்வொரு மாவட்டமாக குறிவைத்து நொறுக்கிய ரஷ்யா, பற்றி எரியும் நகரம். உங்கள் இளைஞர்கள் எங்கள் நாட்டுக்கு வர வேண்டாம், ஜெர்மன் சான்சலர் வலியுறுத்தல். சவக்கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த பன்னிரண்டு வயது காசா சிறுமி உயிருடன் மீட்பு. தென்கொரியாவின் முன்னாள் பிரதமர் வாங் ஹோ யன் கைது. இனி விரிவான செய்திகள். சீனாவில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஜாங்ஜியாகாங்கில் புதுப்பிக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க யோங்கிங் கோயிலில் கடந்த புதன்கிழமை தீ விபத்து ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலில் ஐநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் தெற்கு லியாங் வம்சத்தில் உள்ள பெங்குவாங் கட்டப்பட்டது. கூடாரத்தின் கான்கிரீட் சட்டகம் மட்டுமே எஞ்சியிருந்ததாகவும் அனைத்தும் எரிந்து நாசமானதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து சீன அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். காசா மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய பகிரங்கமான பயங்கர குண்டுவீச்சு தாக்குதலில் பலியானதாக அறிவிக்கப்பட்டு சவக்கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த பன்னிரண்டு வயது சிறுமி ஒருவர் சுமார் எட்டு மணி நேரத்திற்கு பிறகு உயிருடன் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவின் மத்திய பகுதியிலுள்ள அவரது வீடு இஸ்ரேலிய தாக்குதலில் குண்டு வீசி தகர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் ராகத் என்ற சிறுமியின் இரண்டு சகோதரிகள் உட்பட சிலர் பலியாகினர். ராகத் அல் அசார் என்ற அந்த சிறுமி பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடிய நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மருத்துவமனையில் அவர் உயிரிழந்து விட்டார் என்று அறிவிக்கப்பட்டு மற்ற சடலங்களுடன் சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளார். சுமார் எட்டு மணி நேரம் கழித்து ராகத்தின் சடலத்தை அடக்கம் செய்ய அவரது குடும்பத்தினர் தயாரான போது ராகத் உயிருடன் இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இதனையடுத்து உடனடியாக அவர் மறுபடியும் உயிர்ப்பிக்கப்பட்டு உயிர் பிழைத்திருக்கின்றார். இந்த கொடூரமான அனுபவத்தினால் ராகத் இப்போது கடும் மன உளைச்சல் மற்றும் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் அவதிப்படுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. காசாவில் நடக்கும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய தாக்குதல்களில் பொதுமக்கள், குறிப்பாக குழந்தைகள் அதிகளவில் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் ராகத் அல் அசார் குறித்த தகவல்கள் உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட ஒரு குழந்தை சவக்கிடங்கிலிருந்து மீட்கப்பட்ட நிகழ்வானது போரின் மத்தியில் சுகாதார அமைப்புகள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் சந்திக்கும் சவால்களையும் துயரங்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறது.
திருப்போரூரில் பயிற்சி விமானம் கீழே விழுந்து நொறுங்கியிருக்கின்றது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான P C dash seven M K two என்ற பயிற்சி விமானம் ஒன்று இன்று தாம்பரம் விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. இந்த விமானம் சென்னை அருகே உள்ள திருப்போரூரின் உப்பளம் பகுதியில் பறந்து கொண்டிருந்த போது மதியம் இரண்டு இருபத்தைந்து மணிக்கு கட்டுப்பாட்டை இழந்து தொழிற்சாலைக்கு சொந்தமான பகுதியில் விழுந்திருக்கின்றது. இதில் பயணித்த விமானி பரசூட் மூலம் குதித்து உயிர் தப்பியுள்ளார். ஹெலிகாப்டர் மூலம் அவர் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். விமானம் சகதியில் விழுந்து நொறுங்கியதில் அங்கு ஆட்கள் யாரும் இல்லாததால் யாருக்கும் எந்த காயமோ சேதமோ ஏற்படவில்லை. விமான விபத்துக்கான காரணம் குறித்து கண்டறிய நீதிமன்ற விசாரணை நடைபெறும் என இந்திய விமானப்படை தெரிவித்திருக்கின்றது. இதேபோல் நேற்று பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த விமானம் ஒன்றின் முன்பகுதி சேதமடைந்ததால் புதுக்கோட்டை அருகே கீரனூர் நார்த்தமலை சாலையில் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இரு விமானிகளும் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்றும் விமானம் ஒன்று விபத்தை சந்தித்தமை அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. தென்கொரிய முன்னாள் பிரதமர் வாங் ஹோயன் மற்றும் முன்னாள் உளவுத்துறை தலைவர் சோ டேயங் ஆகியோரை நேற்று போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தென்கொரிய நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது அதற்கு ஆதரவாக செயல்பட்டதாக குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென்கொரிய அதிபராக செயல்பட்டவர் யூன் சுக் இயோல். இவர் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நாட்டில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். ஊழல் குற்றச்சாட்டில் விசாரணையை எதிர்கொண்டு வந்த யூன் சுக் இயோல் இதில் இருந்து தப்பிக்க அவசர நிலையை பிரகடனப்படுத்தியதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. பின்னர் அவசர நிலை பிரகடனம் திரும்ப பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிபர் பதவியிலிருந்து யூன் சுக் இயோல் நீக்கப்பட்டார். புதிய அரசு பதவியேற்றுள்ளது. அதேவேளை அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி நாட்டில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியது தொடர்பாக யூன் சுக் இயோலை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தென்கொரிய முன்னாள் பிரதமர் வாங் ஹோயன் மற்றும் முன்னாள் உளவுத்துறை தலைவர் சோ டேயங் ஆகியோர் இருவரை போலீசார் நேற்று கைது செய்திருக்கின்றனர். அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது அதற்கு ஆதரவாக செயல்பட்டதாக இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் நாட்டு இளைஞர்கள் ஜெர்மனிக்கு வர வேண்டாம் என தான் உக்ரைன் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியதாக ஜெர்மன் சான்சலர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைனை ரஷ்யா ஊடுருவியதை தொடர்ந்து சுமார் ஒரு மில்லியன் உக்ரைன் அகதிகளை ஜெர்மனி ஏற்றுக்கொண்டது. உக்ரைன் போரை தொடர்ந்து அந்த நாட்டிலுள்ள பதினெட்டு முதல் அறுபது வயது வரையுள்ள ஆண்கள் நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் சமீபத்தில் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வயது வரையுள்ள இளைஞர்கள் உக்ரைனை விட்டு வெளியேற உக்ரைன் ஜனாதிபதியான வோலோடிமிர் செலன்ஸ்கி அனுமதி அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஜெர்மனிக்கு வரும் உக்ரைன் இளைஞர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. ஆகவே செலன்ஸ்கியை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட தான் உக்ரைன் இளைஞர்கள் எங்கள் நாட்டுக்கு வராமல் இருப்பதாக உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். அவர்கள் உக்ரைனுக்கு தேவை என்றும் அவர்கள் அங்கு சேவை செய்யட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உக்ரைன் அகதிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை இனி குறைக்கப்படும் என்றும் அதற்கு பதிலாக அவர்கள் வேலை தேடிக்கொள்ளும் வகையில் விதிகளில் மாற்றங்கள் செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களுடன் ஜோஹன்னஸ்பர்க் சர்வதேச விமான நிலையம் வந்த தனி விமானத்திலிருந்து அவர்களை இறக்க அனுமதிக்காததால் பன்னிரண்டு மணி நேரம் உள்ளேயே இருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க ஜோஹன்னஸ்பர்க் ஓஆர் டாம்போ சர்வதேச விமான நிலையத்திற்கு நேற்று காலை தனி விமானம் ஒன்று தரையிறங்கியிருக்கிறது. விமானத்தில் ஒன்பது மாத கர்ப்பிணி உட்பட நூற்றி ஐம்பத்தி மூன்று பலஸ்தீனர்கள் இருந்திருக்கின்றனர். அவர்களிடம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் முத்திரை கொண்ட ஆவணங்கள் இல்லை என கூறப்படுகிறது. அத்தோடு பயணிகள் தென்னாப்பிரிக்காவில் எங்கு தங்குவார்கள் உள்ளிட்ட எந்த தகவலும் இல்லை. இதனால் அதிகாரிகள் அவர்களை விமானத்திலிருந்து இறக்க அனுமதிக்கவில்லை. சுமார் பன்னிரண்டு மணி நேரம் விமானத்திலேயே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். விமானத்திலிருந்து இறக்கப்பட்டு விமான நிலைய ஓய்வறையில் கூட தங்க வைக்கப்படவில்லை. சுமார் பன்னிரண்டு மணி நேரம் கழித்து தென்னாப்பிரிக்க மந்திரி தலையிட அவர்கள் தரையிறக்கப்பட்டு பின்னர் தொண்டு நிறுவனம் ஒன்றுக்கு அவர்களுக்கு தங்க இடம் கொடுக்க முன்வந்ததால் தென்னாப்பிரிக்காவில் தங்க அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான சண்டையில் காசா மக்களுக்காக தென்னாப்பிரிக்கா குரல் கொடுத்தது. அப்படி குரல் கொடுத்த தென்னாப்பிரிக்கா இவ்வாறு செயல்பட்டது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களில் இரண்டு விமானங்களில் இதுபோன்று பலஸ்தீனர்கள் வருகை தந்திருக்கின்றனர். அவர்கள் காசாவிலிருந்து வந்தவர்களாக இருக்கும் என நம்பப்படுகிறது. எனினும் இவர்களுக்கான தனி விமானம் ஏற்பாடு செய்தது யார் என்பது தெரியவில்லை என கூறப்படுகின்றது. இந்த விமானம் கென்யாவின் நைரோபியில் தரையிறங்கிய பின்னர் ஜோஹன்னஸ்பர்க் வந்துள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் தலைநகர் கீவின் பல மாவட்டங்களை குறிவைத்து ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தி ரஷ்யா அதிர வைத்துள்ளது. குறைந்தது பதினொரு பேர்கள் காயங்களுடன் தப்பிய இந்த தொடர் தாக்குதலை அடுத்து அவசர சேவை குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்திருக்கின்றனர். கர்ப்பிணி பெண் உட்பட ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் ஆண் ஒருவர் ஆபத்தான நிலையில் உள்ளார் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவலில் உக்ரைன் தலைநகர் மீதான தாக்குதல் தொடர்வதாகவும் மறு அறிவிப்பு வரும் வரையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அறைகளிலிருந்து வெளியே வர வேண்டாம் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். அத்துடன் மின்சார மற்றும் குடிநீர் சேவைகள் முடங்கலாம் என நகர நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. சமூக ஊடகங்களில் வெளியான புகைப்படங்களில் தலைநகரின் பல பகுதிகள் பற்றி எரிகின்றது.
இதனிடையே அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு வெளியே இடிபாடுகள் நிறைந்த தெருக்களில் மக்கள் திரண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்த கீவின் இராணுவ நிர்வாகத்தின் தலைவர் தலைநகரின் வெப்பப்படுத்தும் அமைப்புகளும் சேதமடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஒரு மாவட்டத்தில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பல மாவட்டங்களில் குடிநீர் மற்றும் மின்சாரம் முடக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். உயர் அணுசக்தி அதிகாரிகளை விசாரணைக்கு உட்படுத்திய ஒரு பெரிய ஊழல் வழக்கை தொடர்ந்து உக்ரைன் ஊழலை தொடர்ந்து கடுமையாக கட்டுப்படுத்த வேண்டுமென்று ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் இந்த வாரம் எச்சரித்த நிலையில் ரஷ்யா உக்கிரமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இருப்பினும் ரஷ்யாவின் படையெடுப்பை தடுக்க உக்ரைன் தொடர்ந்து போராடி வருவதால் உதவிகள் தொடர்ந்து அளிக்கப்படும் என்றும் ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் பலியான மேலும் பதினைந்து பலஸ்தீனர்களின் உடல்களை காசா அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. காசாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நடைபெற்று வந்த போரானது அக்டோபர் பத்தாம் தேதி ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் மூலம் நிறுத்தப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஹமாஸ் போராளிகள் ஒப்படைக்கும் ஒவ்வொரு இஸ்ரேலியர்களின் உடலுக்கு நிகராக பதினைந்து பலஸ்தீனர்களின் உடல்களை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஒப்படைத்து வருகின்றது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறைபிடிக்கப்பட்ட மேனி கோடார்ட் எனும் இஸ்ரேலிய பிணை கைதி ஒருவரின் உடலை நேற்று இரவு ஹமாஸ் படையினர் இஸ்ரேல் அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். இதுவரை ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிடம் இருபத்தைந்து இஸ்ரேலிய பிணை கைதிகளின் உடல்களை ஹமாஸ் படையினர் ஒப்படைத்திருக்கின்றனர். இத்துடன் ஹமாஸ் கட்டுப்பாட்டிலிருந்த இருபது பிணை கைதிகளும் நேற்று இஸ்ரேல் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தங்களது கட்டுப்பாட்டில் படுகொலை செய்யப்பட்ட மேலும் பதினைந்து பலஸ்தீனர்களின் உடல்களை இன்று ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் காசா அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாக கான் யூனிஸ் பகுதியிலுள்ள நாசர் மருத்துவமனை அறிவித்திருக்கின்றது. இதன் மூலம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஒப்படைத்துள்ள பலஸ்தீனர்களின் உடல்களின் மொத்த எண்ணிக்கை முன்னூற்றி முப்பதாக அதிகரித்திருக்கின்றது. இந்த உடல்கள் அனைத்தும் முறையாக பதப்படுத்தப்படாமல் நீண்ட காலமாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஒப்படைத்துள்ள முன்னூற்றி முப்பது உடல்களில் இதுவரை தொண்ணூற்றி ஐந்து உடல்கள் மட்டுமே அதிகாரப்பூர்வமாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதனால் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் படைகளினால் கைது செய்யப்பட்டு மாயமான ஏராளமான பலஸ்தீனர்களின் நிலை குறித்து அறியாதவர்களின் உறவினர்கள் ஒப்படைக்கப்பட்டு வரும் உடல்களில் தங்களது குடும்பத்தினர் உள்ளனரா என்பதை அறிய நாசர் மருத்துவமனையில் திரண்டிருக்கின்றனர். ஆனால் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதல்களில் காசா சுகாதாரத்துறை கட்டமைப்புகள் முழுவதுமாக சேதமடைந்துள்ளதாலும் போதுமான டிஎன்ஏ பரிசோதனை கருவிகள் இல்லாததினாலும் உடல்களை அடையாளம் காணும் பணிகள் தாமதமாகி வருவது குறிப்பிடத்தக்கது.